கதையோட ஆரம்பத்தில் இந்த உலகத்திலே ரொம்ப ஆபத்தான ஒரு வேலையை பற்றி சொல்கிறாங்க, சேச்சுரேஷன் டைவர்ஸ். அதாவது நடுக்கடல்ல இருந்து இந்த கச்சா எண்ணெயெல்லாம் எடுப்பாங்கல்ல, ஆயில் ரிக்ஸ் எல்லாம் செட் பண்ணப்பட்டிருந்திருக்கும். அதுக்கு கீழே அந்த கச்சா எண்ணெயை எடுக்கிறதுக்காக கடல் கடியில் ஏகப்பட்ட பைப் லைன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் அந்த பைப் லைன்ஸை பீப்புள் மெயின்டைன் பண்ணி ஆகணும். கடல்ல ஆயிரம் அடிக்கு கீழே அவ்வளோ ப்ரெஷரில் அவங்க வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடுவாங்கலாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாவது அந்த வேலையை முடிக்கிறதுக்கு அவங்க அங்கே ஸ்டே பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த ஒரு காரணத்தால தான் இந்த உலகத்திலே ரொம்ப ஆபத்தான வேலைகள்ல இதுவும் ஒன்றா இருக்குது. கடலுக்கு அடியில போய் வேலை பார்த்துட்டு திருப்பி வரதுங்கிறது விண்வெளிக்கு போறதை விடவுமே ரொம்ப ஆபத்தான ஒரு வேலை. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல காமிச்சிருக்கிறது ஒரு உண்மை கதைன்னு ஒரு டைட்டில போட்டு கதை ஆரம்பிக்குது. இப்போ அப்படியே ஸ்காட்லாண்ட்ல இருக்கிற ஒரு பீச் ஓரமா நம்ம ஹீரோ பையன் தன்னோட ஃபியான்சியை மீட் பண்றதுக்காக வந்திருக்கான். இன்னைக்கு ஈவினிங்க்கு மேல வேலைக்காக கிளம்புறதா இருக்கும். அதனால தான் தன்னோட ஃபியான்சி கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு போகலான்னு அவளை கொஞ்சம் காம் பண்றான். இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை, ஸ்பேஸுக்கு போயிட்டு வர மாதிரி தான், ஈஸியாக போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன்னு சொல்லுவானா. ஆனா இவன் தன்னை ஆறுதல் படுத்துறதுக்காக தான் சொல்றானோ, அது எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான வேலைங்கிறதுமே அவளோட ஃபேஸ்ல இருக்கிற ரியாக்ஷன் மூலமாவே தெரியும். கட் பண்ணா இப்போ ஒரு ஹார்பர்ல கிளம்புறதுக்காக ஒரு கப்பலுங்கிறது தயாரா இருக்க ஹீரோ பையனும் டாக்ஸில அங்க வந்து இறங்குறான். அப்படியே சில மாண்டேஜஸ்லாம் அந்த கப்பலை வந்து எப்படி ரெடி பண்றாங்கலாம் காட்டுவாங்க. இறுதியா நம்ம ஹீரோ ஒரு இடத்துல வந்து நிற்கும் போது அவனை மாதிரியே நிறைய பேர் இந்த வேலைக்காக வந்திருப்பாங்களா. அங்க ஒருத்தர் எக்ஸாம் பேடை கையில வச்சுட்டு இருக்கிறார்ல, அவர் தான் இந்த மிஷினுக்கு கேப்டன் போல. நல்லா கவனிங்கடா, இந்த வேலைக்காக கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாள் நீங்க கடலுக்கடியில தான் இருக்க போறீங்க. டீம் ஏபிசின்னு சொல்லி மொத்தமா மூணு டீமா எல்லாரையும் பிரிச்சிருந்திருப்பாங்க. ஒன்ஸ் இருபத்தெட்டு நாள்ல வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நாலு நாள் இங்க டீகம்ப்ரஷன்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களால திருப்பியும் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் எல்லாரும் அங்க இருந்து கலைஞ்சு போகக்குள்ள ஹீரோவும் அங்க டேவிட்னு ஒரு நபர் இருந்தார்ல, அவர்கிட்ட போயிட்டு அப்புறம் மாமி என்னப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட டீம் தான் போல பேசலாம்னு முயற்சி பண்ணா போடடே போட அப்படிங்கிறத டேவிடோட ரியாக்ஷனா இருக்கும். சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அங்கிருந்து கிளம்பும் போது அப்போ டக்கேனுங்கிற ஒரு நபர் டேவிட் கிட்ட என்னடே சின்ன பையன்கிட்ட ரொம்ப அருமையா பேசுறே அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாரு. ஆனா அதையும் டேவிட் சீரியஸா எடுத்துக்கல. ராதர் ஹீரோ எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்கக்குள்ள ஆ திறமசாலி தான், இதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல வேலை பார்க்கக்குள்ள அங்கேயுமே ஒரு அஞ்சு வருஷம் அவனுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்க அவங்களுக்கான சேம்பருக்குள்ள போவாங்க. கடலோட அடியாளத்துல போய் தான் அவங்க வேலை பார்க்க போறாங்க. அதனால முதல்ல இந்த சேம்பர்ல வச்சுதான் அவங்கள கடல் கடியிலேயே அனுப்ப முடியும். அப்போ ஹீரோ தான் ஃபியான்சியோட போட்டோவை அங்க சுவர்ல வந்து ஒட்டி வைப்பானா. அதை பார்த்துட்டு டேவிட் கலாய்ச்சிட்டு போக டக்கன் தான் ஹீரோ கிட்ட ஏ அவனை பத்திலாம் கவலைப்படாத, வெளியே பார்க்க தான் முரட மாதிரி இருப்பான், அவனோட வீட்டுக்கு போய் பார்த்தேன்னா ஏன் அவனுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, அவங்க கூட ஜாலியா கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருப்பான், ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடான கை, நம்ம கிட்ட நடிக்கிறான் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருப்பாரு. ஒன்ஸ் எல்லா டீமும் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அந்த டோர்ஸ் எல்லாத்தையும் டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு அந்த சேம்பர்ஸ்குள்ள கேஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஏன்னா கடலுக்கு அடியாழத்துல போய் தான் அவங்க வேலை பார்க்க போறாங்கிற பட்சத்தில் கடலுக்கு அடியில ப்ரெஷருங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். அப்படியே உள்ள இறக்கி விட்டா பஞ்சாயத்து ஆயிரும். அதனால கடலுக்குள்ள எவ்வளவு ப்ரெஷர் இருக்குமோ அந்த ப்ரெஷரை மெது மெதுவா மெது மெதுவா அந்த பெரிய டேங்க் ஃபுல்லாவுமே நிரப்பி அந்த ப்ரெஷருக்குள்ள கொஞ்ச நாள் இவங்க போற இடத்த ரீச் பண்ற வரைக்கும் அந்த ப்ரெஷர்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் கடல்ல இறக்குவாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கப்பலுங்கிறது ஹார்பர்ல இருந்தே கிளம்ப ஆரம்பிக்குது. ஆக்சுவலி எடுத்த உடனேமே இவங்கள சேம்பர்ல போட்டு அப்படியே தண்ணிக்குள்ள இறக்காததுக்கான காரணம் மேபி அந்த மாதிரி பண்ணோம்னா பாடிக்கு இது அதுக்கு அடாப்ட் ஆகாம உடல்நிலைகள்ல ஏதாவது கோளாறு வரலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்ச நாள் இதே மாதிரி கப்பல்ல அவங்க என்ன பாயிண்ட்டுக்கு போறாங்களோ அந்த நாள் வரைக்கும் அதே சேம்பர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சேம்பரோட அவங்கள தண்ணியில இறக்குவாங்க. சில நாட்கள் அப்படியே கப்பலுங்கிறத டிராவல் பண்ணி அந்த கடல்ல ஆயில் ரிக்ஸ் எல்லாம் இருக்கும்ல அந்த இடத்துக்கு வந்து சேருது. அப்போ கேப்டனும் மைக் மூலமா கடலோட அடியாளத்துக்கு நீங்க போக போறீங்க, உள்ள பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்குதுங்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கிக்குள்ள டேவிட் பாடியை ஃபிட்டா வச்சுக்கணும்னு சொல்லி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவன் ஹெட்ஃபோன் அப்படியே கழட்டி விட்டுட்டு சோறு ரெடி ஆயிடுச்சு வந்து கொட்டிக்கோ அப்படின்னு கூட்டிட்டு போவாரு. டக்கன் தான் டேவிட் அண்ட் ஹீரோவை கம்பேர் பண்ணும்போது வயசு அதிகமான ஆளாச்சே, அதனால அவரோட அனுபவங்கள் எல்லாத்தையும் அறிவுரையா எடுத்து அள்ளி தெரிச்சுக்கிட்டு இருப்பாரா. அடிஷ்னலா இந்த வேலைக்கு நான் இப்பதான் கடைசியா வருது, இதுக்கு மேல நான் வரமாட்டேன், ரிட்டையர் ஆகலான்னு இருக்கிறேன், ஏன்னா இன்னும் மிஞ்சி போனா என்ன ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் உயிரோட இருப்பானு சொல்லக்குள்ள அதுக்கு நம்ம டேவிட் பத்து பன்னெண்டு வருஷம்லாம் ஜாஸ்தி தர, இப்போ நம்ம போயிட்டு திருப்பி வருவோம் அப்படிங்கிறதுமே கேள்விக்குறிதான், அதனால நீ இதை நினைச்சுலாம் பெருசா கவலைப்பட்டு இருக்காதுன்னு சொன்னா அந்த டக்கனுக்கு காண்டாயிரும். என்னடே நான் என் சோகத்தை பகிர்ந்துட்டு இருந்தா ஆறுதலுக்காக ஏதாவது சொல்லணும்டா, சீக்கிரம் சாவ போறோம் அப்படின்னு ஆறுதல் படுத்துற போடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு பத்தி விட்டுருவாரு. இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு சோகங்கிறது இருக்கதான் செய்யும். ஏன்னா கொஞ்சம் வருஷமாவே இந்த டக்கன் கூட இவன் வேலை பார்த்து வந்திருப்பான். அதனால இவர் உடனே ரிட்டையர் ஆக போறாரு, இனிமேல் நீங்க கூட என் கூட இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சோகங்கிறது இருக்கும். அதை நோட் பண்ண அந்த டக்கனுமே, ஏய் கவலைப்படாதடா மாமி, நீ ஒரு உண்மையாலுமே கிரேட்டான ஒரு டைவர், நாளா இல்லைனாலும் நீ மாஸ்க் காட்டுற ஒருத்தன் தாண்டான்னு சீரப் பண்றாரு. அதுக்கப்புறம் நேரங்கிறது போய்கிட்டு இருக்க நைட் டைம்ல ஹீரோக்கு அவனோட ஃபியான்சி சில வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி இருந்திருப்பாங்க. அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஓகே சட்டு புட்டுன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு சேஃபா திரும்பணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் உனக்கு இருக்கும். வெளியிலயும் பயங்கரமா புயல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இதுதான் கரெக்டான நேரம் கீழே இறங்குறதுக்கு. தூங்கிக்கிட்டு இருக்க பசங்க எல்லாரையுமே கிளம்புறதுக்காக தயாரா இருக்க சொல்றாங்க. உடனே அவங்களும் எந்திரிச்சிட்டு அவங்களோட சூட்டெல்லாம் போட்டுக்க இப்போ இவங்க ஒரு பெரிய சேம்பர்ல இருந்தாங்கல்ல, அந்த பெரிய சேம்பர்ல ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி இருக்கும், அதுல போய் உட்காந்துக்கிறாங்களா மூணு பேரும். ஒன்ஸ் எல்லாருமே தயாரானதுக்கு அப்புறம் அந்த கேப்சூலை மட்டும் தனியா எடுத்து தண்ணிக்குள்ள பொறுமையா இறக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி ஆழம் போனதுக்கு அப்புறம் பொறுமையா ஆக்சிஜன் பைப்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு முதல்ல நம்ம டேவிட் தான் உள்ள இறங்குறாரா. ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல, ரொம்ப சுலபமாவே போயிடுறாரு. ஹீரோவுக்கு இந்த வேலை புதுசு போல, அதனால நம்ம பையனை இறக்கி விடும் போது அவன் பயங்கரமா மூச்சு மேலேயும் கீழே இழுத்துக்கிட்டே இருக்கிறான். ஒன்ஸ் தரையை போய் ரீச் பண்ணோன்னே எங்க நமக்கு முன்னாடி இறங்குன இந்த டேவிட பையனை காணோமேன்னு சொல்லி காம்பஸ்ல எடுத்து செக் பண்ணிட்டு ரேடியோலையும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். பின்னாடி வந்த டேவிட், டே இங்க தான் இருக்கிறேன், என் பின்னாடி வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. ஸோ அவங்க எங்க வேலை பார்க்கணுமோ அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. உள்ள பயங்கர இருட்டாக தான் இருக்கும். அதனால அந்த இடத்துக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் கேபிளையும் தூக்கி போட்டிருந்திருப்பாங்களா, அதை எடுத்து அங்க இருக்கிற சாக்கெட்ல கனெக்ட் பண்ண உடனே அந்த இடத்து ஃபுல்லாமே லைட்டுங்கிறது எரிய ஆரம்பிக்கு. ஸோ இப்போ என்ன பஞ்சாயத்துன்னு சொல்லி இவங்க சர்ச் பண்ண ஆரம்பிக்க டேவிடும் ஹீரோவும் இங்க கீழே அப்படி ரெண்டு பேரும் குறுகலான பாதைகள் எல்லாம் போய் இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு மேல கப்பலுங்கிறது நின்னுகிட்டு இருந்துச்சுல, பார்த்தா அந்த கப்பல் திடீர்னு நகர ஆரம்பிக்குது அந்த இடத்த விட்டு. புயல் வர காரணத்தால கடல் அலைகள் பயங்கர ஆக்ரோஷமா இருக்க திடீர்னு கப்பலோட ஃபேன்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆயிரும். ஒன்ஸ் ப்ரொப்பலர் நின்னுருச்சு அப்படின்னா அவங்களால அதே இடத்துல ஸ்டேபிளா நிக்க முடியாது. கப்பலுங்கிறது நகர ஆரம்பிக்குது. உடனே தண்ணிக்கடியில வேலை பார்க்குற ஹீரோ கிட்டையும் டேவிட் கிட்டையும் கான்டாக்ட் பண்ணிட்டு கப்பலுங்கிறது நகர ஆரம்பிக்குது. உடனே அந்த கேப்சூலுக்குள்ள வாங்கன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ண அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை அப்படியே கிடப்புல போட்டுக்கிட்டு திருப்பியும் அந்த கேப்சூலுக்குள்ள வரக்காக நீந்தி வராங்களா. முதல்ல இவங்க கிரிட் மாதிரியான ஒரு ஏரியால ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அதுக்கு மேலே ஏறி நின்னாலே போதுமானது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பொறுமையா அந்த கேப்சூலுக்குள்ள ஏறிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கிரிடு மேலே ஏறுறதுக்காக தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டேவிட் ரொம்ப ஈஸியாவே அது மேலே ஏறி வந்துருவாரு. ஆனா நம்ம ஹீரோ அது மேலே ஏறி வரும்போது அவனுக்கு கனெக்ட் ஆயிருந்திருக்க அந்த ஆக்சிஜன் ஒயர் இருக்கும்ல, அது அங்க இருக்கிற ஒரு கம்பியில சிக்கிக்கும். அதனால அவனால மேல வர முடியாது. அவனும் இழுத்து இழுத்து பாக்குறான், என்ன எங்க மாட்டுச்சுனே தெரியாம பயங்கர பதட்டத்துல இருக்க கேப்சூலுக்குள்ள இருக்கிற டக்கனுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் ஒயர் எல்லாத்தையுமே வந்து கீழே போட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஒன்ஸ் அந்த கீழே போட்டுக்கிட்டு இருந்த ஒயருமே தேர்ந்து முடிக்க கப்பல் வேற கடல்ல நகர ஆரம்பிச்சிருந்திருக்கும்ல, அப்படி வேகமா நகுந்த அந்த கப்பலுங்கிறது டக்குன்னு ஒரு செகண்ட் நிக்க செய்யும். ஏன்னா ஹீரோவோட கனெக்ட் ஆயிருந்திருக்க அந்த ஆக்சிஜன் ஒயருங்கிறது ஒரு நங்கூர மாதிரி அந்த கிரிட்டை பிடிச்சிக்கிட்டு அதே இடத்துல கப்பலையே நிறுத்தி இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஆக்சிஜன் டியூப், அந்த ஆக்சிஜன் கேபிளுங்கிறது பயங்கர ஸ்ட்ராங் தான். ஆனா எவ்வளவு நேரம் தான் அவ்வளவு பெரிய கப்பலை தாக்கு பிடிக்கும். ஒரு சில நொடிகள்லயே அந்த கேபிளுங்கிறது அந்து போக ஆரம்பிக்க நம்ம ஹீரோவால அங்க மூச்சுட முடியல. உடனே விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட டேவிட் தான் நம்ம ஹீரோ கிட்ட என்ன பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்றான். அந்த சூட்லயே அந்த ஆக்சிஜன் கேபிள்ல இருந்து வர ஆக்சிஜனை சுவாசிக்காத மாதிரி வால் ஒன்று இருக்கும், அதை ஆஃப் பண்ணக்குள்ள இப்போதைக்கு சூட்ல போதுமான ஆக்சிஜன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஓரளவுக்கு பதட்டமா இருந்த ஹீரோவும் காம் ஆயிட்டு சரி இப்போ அடுத்தது என்ன பண்றதுன்னு கேட்கக்குள்ள டேவிட் தான் பொறுமையா சொல்றாரு, அடுத்து நீ எதிர்கொள்ள போறது ரொம்ப கடினமா இருக்க போது, உன் மேல உங்ககிட்ட இருக்கிற இந்த ஒயர்ஸ்ங்கிறது கம்ப்ளீட்டா கட் ஆகி கடல்ல நீ தனியா விடப்படுவ. ஆனா தைரியமா இரு, கடலுக்கு மேல வரக்கான முயற்சிகளை பண்ணு, கண்டிப்பா உன்னை தேடி நாங்க திருப்பியே வருவோம், எக்காரணம் கொண்டும் செத்துறாதரான்னு சொல்லக்குள்ளவே ஹீரோ மேல மாட்டியிருந்திருக்க அந்த ஒயருங்கிறது அந்த கேபிளுங்கிறது மொத்தமா கட் ஆக ஷிப் ஒரு பக்கம் வேகமா போகுது. அந்த ஷிப்பு கூட தான் அந்த கேப்சூலுங்கிறது கனெக்ட் ஆயிருந்திருக்கு. அண்ட் அந்த கேப்சூல் இருக்கிற ஒயர்ஸ் கூட தான் நம்ம டேவிடும் கனெக்ட் ஆயிருந்திருக்காருன்னா டேவிட் ஷிப்போட சேர்ந்து வேற ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா இழுத்துட்டு போகப்படுறாரு. அங்க அந்த கேப்சூல்ல இருக்கிற டக்கனுமே லைக் என்ன விஷயம்னு தெரியாது போல அவர் வேகமா அந்த கேபிளை இழுத்துக்கிட்டே இருப்பாரா. இழுத்துட்டே இருக்கும்போது அந்த கேபிள்ங்கிறது கட் ஆயிருந்திருக்கும்.
அது ஹீரோவோட கேபிள் தான், அவன் காணாம போயிட்டான்னு சொல்லிட்டு அதே இடத்துல அவர் இடிஞ்சு போய் உட்காந்துருக்க லக்கிலையும் டேவிடும் அவ்வளோ பிரச்சனை இல்லை, எப்படியோ திருப்பி அந்த கேப்சூலுக்குள்ள ஏறி வந்துடுறாரா. கூடவே நம்ம ஹீரோ ஏன் திருப்பி வரலங்கிற விஷயத்தையும் அந்த டக்கன் கிட்ட சொல்லக்குள்ள இந்த மிஷினோட கேப்டன் இருக்கிறாருல, ஸோ அவரும் மற்ற ரெண்டு சேம்பர்ஸ்ல இருக்கிற டைவர்ஸ் கிட்டையும் ஹீரோ பையனை காணோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றது மட்டும் இல்லாம சூனர் அவன் கிடைச்சிட்டான் அப்படின்னா இல்ல அவனை பத்தின தகவல் கிடைச்சதுன்னா கண்டிப்பா நாங்க இன்ஃபார்ம் பண்றோம், அப்டேட் பண்றோம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மிஷினோட கேப்டன் கப்பலோட கேப்டன் கிட்ட இந்த அளவுக்கான இயற்கை சீற்றம் இருக்குதுங்கிற பட்சத்துல கப்பலை அதே இடத்துல ஸ்டேபிளா நிறுத்துறதுக்காக நீங்க ஏன் நங்கூரத்தை பயன்படுத்தலன்னு கேட்டதுக்கு, உங்களுக்கு தெரியாதா சார், இந்த இடத்துல கடலுக்கடியில பர்டிகுலரா ஏகப்பட்ட பைப் லைன்ஸ் போய்கிட்டு இருக்குது, நங்கூரத்தை இது இறக்குறோம்னு சொல்லி அந்த பைப் லைன்ஸை டேமேஜ் பண்ணிட்டோம்னா அது இன்னுமே பெரிய பிரச்சனையை காஸ் பண்ணணும்னு சொல்லுவாரா. இந்த கேப்டனுக்கு என்ன பதில் சொல்றேனே தெரியல. இப்போ அதுவே கடலுக்கு அடியாழத்துக்குள்ள நம்ம ஹீரோ இருக்கிறான். கையில் இருக்கிற ஃபிளார் ஸ்டிக்கை கொளுத்தி வச்சுக்கிட்டு டேவிடையும் டக்கனையும் கான்டாக்ட் பண்ணுறதுக்காக அவன் முயற்சி பண்ணக்குள்ள அவனோட ரேடியோவில் பெருசாக சிக்னலுங்கிறது ஒர்க் ஆகலை போல. இருந்தாலும் அவங்க திருப்பி நம்மளை காப்பாத்துறதுக்காக வருவாங்க, அதனால நாம எங்கே வேலை பார்த்தோமோ அதே லொக்கேஷனில் சேஃபாக இருக்க வேண்டியதானே அதை தேடி போகிறான். அதுவே கப்பலில் இருக்கிற ஆளுங்களுமே எப்படியாவது கிறிஸை வந்து காப்பாற்றி ஆகணும், அவன் ஒரே ஒருத்தனாக இருந்தாலும் இந்த கப்பலையே ரிஸ்க் பண்ணாலும் சரி கண்டிப்பாக அவனை காப்பாற்றி ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு கப்பலை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சேஃபான ஆப்ஷனான ஆட்டோமேட்டிக்காக சூஸ் பண்ணாமல் மேனுவலாக கப்பலை மொத்தத்தையுமே கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. எப்படியாவது ஹீரோவை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு கப்பலை மேனுவலாக அந்த இடத்துல அப்படியே ஒரு யூட்டர்னை போட ஆரம்பிக்கிறாங்க. கடற்கரையில் ஹீரோவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த ஸ்டேஷனை கண்டுபிடிச்சிட்டான். லைக் அதோட டாப்புக்கு போய் அங்கே சேஃபாக படுத்துக்கிட்டா போதும்ன்ட்டு பொறுமையாக அது மேலே அவன் ஏற ஆரம்பிக்க பயங்கரமாக உள்ள பாசம்லாம் புடிஞ்சு வழுக்க ஆரம்பிக்கும் போல. இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணி அதோட டாப்புக்கு வந்துடுறானா. வந்த உடனேயுமே அவனுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா சூட்டில் இருக்கிற ஆக்சிஜனுங்கிறது காலியாக ஆரம்பிச்சிடும். மொத்தமாக அவன் மயங்கி கண் மூடுறதுக்கு முன்னாடி அவனோட ஃபியான்சி கடைசியாக அனுப்பின வீடியோ தான் அவனோட கண்ணுக்கு வந்துட்டு போகும். ஏன்னா ஒரு மொதல் ரெண்டு மூணு நாள் அவங்க சந்தோஷமான வீடியோஸ்லாம் அனுப்பியிருப்பாங்க போல. பட் அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ ரீசெண்டாக பார்த்த வீடியோவில் தயவு செஞ்சு வீட்டுக்கு திருப்பி வந்து சேர்ந்துருன்னு சொல்லியிருந்திருப்பாங்களா. அதை யோசிச்சு பார்த்துட்டு அதே இடத்துல அவன் மயங்கி போக அவன் கையில் வச்சிருந்த ஃப்ளாருமே கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகுது. ஸோ அந்த இடமே கும் இருட்டா இருக்க டேவிடும் டக்கனும் இன்னும் அந்த கேப்சூலுக்குள்ள தான் இருப்பாங்களா. டைம் ஆயிருச்சுங்கிறது டேவிடுக்கும் புரிஞ்சிருச்சு. இப்போ என்ன திருப்பி நம்ம ஹீரோவை தேடி போறதுங்கிறது பாடியை ரெக்கவர் பண்றதுக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையை விடும்போது அதுக்கு டக்கன் வாய்ப்பில்லை, கண்டிப்பா அவன் நல்லா தான் இருப்பான் நம்புடான்னு சொல்றான். அவ்வளோ புயல்ல மேனுவலா அந்த கப்பலை வேற இவங்க திருப்பிக்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்கல்ல. இதே டைம்ல அங்க கீழே இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்றதுக்காக ஒரு சின்ன ட்ரோன் மாதிரி அனுப்பி இருந்திருப்பாங்களா. இப்போ அந்த ட்ரோனை வச்சு ஹீரோ எங்க இருக்கிறான் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடி அவனை கண்டுபிடிக்கவும் செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஆக்சிஜன் காலியாகி ஏழு நிமிஷம் இருக்கும். அவன் இன்னும் கண் விழிக்கல. இருந்தாலும் அவனோட கைகள் கால்கள்ல அசைவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்த இந்த மிஷினோட கேப்டனும் ஓகே பிரெயினுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காத காரணத்தால அவனோட பாடிங்கிறது இப்படி ரியாக்ட் ஆயிட்டு இருக்குது, அவன் டெஃபினட்டா உயிரோட தான் இருக்கிறான், அவனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி இன்னும் ஏர்ஜ் ஆகுது.
அதுவே கப்பலில் டெக்னிக்கல் டீமை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் கப்பல் ஒரே இடத்துல நிற்காம ப்ரொப்பலர் ஸ்டாப் ஆகி நகர ஆரம்பிச்சதுல அது என்ன பிரச்சனைங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ இப்போ மொத்த ஒயரிங் இங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே கழட்டி மாற்றி ஆகணும். அது பண்ணால் மட்டும்தான் இப்போதைக்கு கப்பலுங்கிறது ஒரே இடத்துல நிற்கிறத டைனமிக் பொசிஷனிங்னு சொல்லுவாங்க. அந்த பொசிஷனிங்கை அவங்களால ஆக்டிவேட் பண்ண முடியுமாமா, ரீபூட் பண்ண முடியுமாமா? இதை சொல்லும் போது டெஃபினைட்டாக இந்த ஒர்க்கை ப்ராப்பராக முடிச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட கேப்டன்ஸ் கேள்வி கேட்டால் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்னு நம்பிக்கையோட சொல்றாரு. இப்போ அதுவே ஹீரோ கடலுக்குள்ள இருக்கும்போது அந்த இடத்துல அவன் என்ன பண்றான், அவன் இருக்கிறாங்கிற விஷயத்த அந்த ட்ரோனை வச்சு அவங்க பார்த்துருந்துருப்பாங்கல்ல, அதை இவங்க ட்ரோன்னு சொல்ல மாட்டாங்க, நான் சும்மா ட்ரோன்னு சொல்லிக்கிறேன். அதோட ஆப்ரேட்டர் கிட்ட நம்ம மிஷினோட கேப்டன் மேபி அதை வச்சு உங்களால ஹீரோவை இது மேலே கரைக்கு கூட்டிட்டு வர முடியுமான்னு கேட்டதுக்கு, இல்லை தல, ஆக்சுவலி இதை யூஸ் பண்ணி மேபி பாடிஸை கீது நாங்கள் இதுக்கு முன்னாடி வெளியில எடுத்து வந்திருக்கோம், இருந்தாலும் உயிரோட இருக்கிற ஒரு நபரை எடுக்கிறதுங்கிறது அது சரியான ஒரு விஷயமா இருக்குமான்னு எனக்கு தெரியல. மேபி நான் ஏதாவது தவறு பண்ண போய் அவனுக்கு கீது எக்ஸ்ட்ராவா ஏதாவது டேமேஜஸ் ஏற்பட்டுருச்சுன்னா என்னால முடியாதுன்னு சொல்லுவானா, ஏதாவது தவறுகள் நடந்துருமோன்னு அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. ஆனா அந்த கேப்டன் தான் சரி நீ தள்ளி உட்காரு, இதை வச்சு ஒரு பாடிங்கிறத வெளியில தூக்க முடியும் தானே அப்படின்னா நான் ட்ரை பண்றேன்ட்டு பொறுமையா அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணி எப்படியாவது ஹீரோ போட்டிருக்க அந்த சூட்ல இருக்கிற ஹூக்ல அந்த கனெக்ட் பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. ஒரு ரெண்டு மூணு அட்டம்ப்ட்லாம் வந்து பயங்கரமா சொதப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பொறுமையா ட்ரோனை கிட்ட கொண்டு போயிட்டு அவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஹூக்ல அந்த ட்ரோனோட லைக் ஒரு முன்பகுதி மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு மாட்ட வச்சிடுறாரு. சரி அப்படியே ஹீரோவை மேலே தூக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணக்குள்ள மேலே வர மாட்டேங்குது பாடிங்கிறது. அதை கவனிச்சு அந்த ஆப்ரேட்டரும் இல்லையே கண்டிப்பா இவ்வளோ பெரிய பாடியெல்லாம் அந்த ட்ரோன் தூக்கி இருந்திருக்கணுமே, என்ன பிரச்சனையா இருக்குன்னு யோசிக்கக்குள்ள ட்ரோனோட கேமரா ஆங்கிளை சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது, ஹீரோ ஆல்ரெடி இன்னொரு ஒரு ஹூக்கை அந்த சேம்பர் கூட ஒன்னா கனெக்ட் பண்ணி வச்சிருந்திருப்பான். எப்படியும் ஆக்சிஜன் முடிஞ்சு மயங்கி போயிடுவோம், மயங்கி போயிட்டோம்னா கடலோட அலையில அப்படியே இது அடிச்சுட்டு போகக்கூடாதுன்னு தான் அதை கனெக்ட் பண்ணி வச்சிருந்திருக்கான். இருந்தாலும் அதை அவன் கனெக்ட் பண்ணங்காட்டி தான் இவங்களால இப்போ ஹீரோவை தூக்க முடியல. அதுவே டக்கன் கேப்சூல்ல இருக்கும்போது டேவிட் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு, ஆக்சுவலி ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ஸ்காட்லாண்ட்ல ஒரு கடலுக்கு அடியில ஒரு கப்பலுங்கிறது மூழ்கி போயிருச்சாமா. அப்படி மூழ்கி போன அந்த கப்பல்ல இருக்கிற ஆளுங்களை ரெஸ்கியூ பண்றதுக்காக அவங்களோட பாடிஸை திருப்பி எடுக்கிறதுக்காக தான் ஹீரோவும் இந்த டக்கனும் முத முதல்ல அந்த ஒர்க்கை தான் சேர்ந்து பண்ணியிருந்திருப்பாங்க. அப்படிதான் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் தெரிய வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா கடல்ல தேடி அலைஞ்சு அதுக்கப்புறம் அந்த கப்பலை கண்டுபிடிச்சு அந்த கப்பல்ல இருந்த ஆளுங்களோட பாடிஸை ரெக்கவர் பண்ணக்குள்ள அதுல ஒருத்தரோட பாடியை இவங்களால ரெக்கவர் பண்ண முடியல. மேபி கடல்ல அடிச்ச அலையில அவரோட பாடிங்கிறது எங்கேயாவது போயிருந்திருக்கலாம். ஸோ அந்த நபரோட பாடியை கண்டுபிடிக்க முடியலங்கிற காரணத்துக்காக அவங்களோட ஒய்ஃபுக்கு கடைசியாக அந்த நபர் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு ஷூ டப்பாவில் போட்டு தான் நாங்கள் கொடுத்தோம். எங்களால் அதை தவிர வேற என்ன பண்ண முடிஞ்சதுன்னு தெரியல. அவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்டோட பாடியை எங்களால் திருப்பி ரிட்டர்ன் தர முடியல. வெறும் ஷூ டப்பாவில் அவரோட பொருட்களை போட்டு கொடுத்ததுல என்ன ஒரு பிரயோஜனம் இருந்தது? கண்டிப்பாக நான் ஹீரோவோட ஒய்ஃபுக்கும் இந்த மாதிரி ஷூ டப்பாவை கொடுக்கறதுக்கு நான் விருப்பப்படலைன்னு ஒரு ஃபீல் பண்ணா இந்த தடவை டேவிட் தான் ஆறுதலாக பேசுகிறான், கவலைப்படாதீங்க, அவ்வளோ ஈஸி அவனை நம்ம விட்டுற மாட்டோம்னு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு அவனுக்கு ஆக்சிஜன் இல்லாம. இது ஒரு பக்கமா இருக்க அதுவே கப்பல்ல அந்த டெக்னீஷியன் இருக்கிறாருல, ஸோ அவரு இருக்கிற எல்லா ஒயரையும் பிரிச்சு மாறி மாறி டேப் அடிச்சு வச்சிருந்திருப்பாரா. சரி ஒர்க் ஆகும் நம்புவோன்னு அங்க இருக்கிற ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணா சிஸ்டம்ங்கிறது ரீபூட் ஆகல. ஐயோ எங்க சொதப்பிட்டுனாலும் பயங்கர ஆன்சியஸ் ஆனவர் இன்னும் ஒரு சில ஒயர்ஸை மட்டும் மாத்தி கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்றாரு. லக்கிலி சிஸ்டம்ங்கிறது ரீபூட் ஆகுது. ஒன்ஸ் அந்த சிஸ்டமை ரீபூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கப்பல்ல இருக்கிறவங்கனாலேயே கீழே இருக்கிற நம்ம டேவிட் கிட்டையும் டக்கன் கிட்டையும் கான்டாக்ட் பண்ணியே பேச முடியுது. போன தடவை மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஆகாது. பிளஸ் கிறிஸ் எங்க இருக்கிறாங்கிறதே கண்டுபிடிச்சிட்டோம். சுயநினைவு இல்லாம அங்க இருக்கிற அந்த சாம்பர்ஸ் மேலதான் இருக்கிறான். அவனை போய் அப்படியே சேஃபா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஹீரோ எங்க இருக்கிறானோ அந்த இடத்துக்கு கப்பலும் வந்துருச்சு. டேவிட் திருப்பியும் ஹீரோவை ரெஸ்கியூ பண்றதுக்காக கேப்சூல்ல இருந்து தண்ணிக்குள்ள இறங்குவானா. அப்ப டக்கன் சொல்லி தான் அனுப்புவாரு, எனக்கு இன்னைக்கு ரெண்டு டைவர்ஸையும் ஒரே நாள்ல தொலைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ரெண்டு பேரையுமே நான் தொலைக்கிறதுக்கு விருப்பப்படல, அவனை நீ காப்பாத்தி கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிவிட இந்த தடவை ஓரளவுக்கு அந்த கேப்சூலை நம்ம ஹீரோ எங்க இருக்கிறானோ ஆல்மோஸ்ட் அது கிட்ட வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் டேவிட் களத்துல இறங்குறாரு. எந்த ஒரு உடல் அசைவும் இல்லாம ஹீரோவோட உடலுங்கிறது அதே இடத்துல இருக்க இவனும் முடிஞ்ச அளவுக்கு ஓகே ஓகே நல்லா தான் இருப்பாங்கன்னு நம்புவான்ட்டு ஹூக்கெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு ஹீரோவை பொறுமையா கூட்டிட்டு மேலே வரக்குள்ள ஹீரோவோட பாடி வெயிட்டுங்கிறது அதிகமா இருக்கும். அதனால டேவிடால லைக் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஹீரோவை மேலே தூக்கிட்டு வர வேண்டியதா இருக்குமா. இப்படி மெது மெதுவா டேவிட் ஹீரோவை மேலே தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது வெளியில சர்ஃபேஸ்ல பயங்கரமா புயலுங்கிறத வீச கப்பலுங்கிறது அந்த இடத்துல இருந்து நகர ஆரம்பிக்குது. அப்படி நகர்ந்த அந்த கப்பலை அவங்க திருப்பி நேர்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணும்போது அந்த கேப்சூலுங்கிறது இவங்க நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் டேவிடையும் கிறிஸையும் தட்டி தூக்கி இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆக. ஆனா அவ்வளவுதான் முடிஞ்சிட்டாங்களா, ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்தா இல்ல. எப்படி அந்த கேப்சூல் மேல வரும்போது அப்படியே அந்த கேபிளை பிடிச்சிக்கிட்டு டேவிட் ஹீரோ காப்பாத்தி கூட்டிட்டு வராரு. இருந்தாலும் அந்த கேப்சூலுக்குள்ள இவங்க போகி ஆகணும். டேவிடோட உடல் பலத்தை நம்பி மட்டும்தான் இப்போதைக்கு ஹீரோவை காப்பாற்ற முடியுமா முடியாதாங்கிறது. அந்த ட்ரோனோட கேமரா மூலமா கப்பல்ல இருக்கிற எல்லாருமே டேவிட் தூக்கிட்டு வரதா பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. எப்படியாவது எப்படியாவது காப்பாத்திரணும்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமா இருக்க தன்னோட உடல்ல இருக்கிற மொத்த பலத்தையும் போட்டு எப்படியோ ஹீரோவை காப்பாத்தி மேல அவர் கூட்டிட்டு வந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ஹீரோவோட பாடியை தான் அந்த கேப்சூலுக்குள்ள அனுப்பி வைக்கும் போது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷமா ஆக்சிஜன் இல்லாம இருந்திருக்கான். ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒரு பிரச்சனையும் கிடையாது, கேப்சூலுக்குள்ள வந்துட்டு கமா நீ உயிரோட தான்டா இருக்கிறேன்னு சொல்லி அவன் சூட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி சிபிஆர்லாம் பண்ணி எப்படியோ ஹீரோவை திருப்பியும் மூச்சிலுக்கு வைக்கிறாங்க. அவன் மூச்சு விட ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனை ஓரமா வச்சுட்டு அடுத்ததாக நம்ம டேவிடையும் உள்ள இழுக்க என்ன அவன் நல்லா இருக்கிறானான்னு கேட்கும்போது கம்மா நீ சாதிச்சு தானே டேவிடையும் உள்ள தூக்குறாங்க. கனெக்ஷனுங்கிறது கட்டாயிருந்திருக்கும் போல. எப்படியோ திருப்பி கனெக்ஷன் வந்தோடனே கப்பல்ல இருக்கிற கேப்டனும் ஹே என்னாச்சு ஹீரோ நல்லா தானே இருக்கிறான்னு கேட்டா மூச்சு விட தான் செய்யறான், ஆனா ஆனா சுயநினைவுக்கு தான் வரமாட்டேங்கிறான்னு சொல்லக்குள்ள கப்பல்ல இருக்கிற எல்லாருக்கும் சோகம். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிடங்களா பிரெயினுக்கு ஆக்சிஜனுங்கிறதே கிடையாது, ஒருவேளை பிரெயின் டெட் ஆயிருக்குமோ அப்படின்னு பயம் வர ஆரம்பிக்க டக்குனும் ஹீரோ கிட்ட பேசுறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்றாரு. கமோன் நான் தான் கண்ணு முன்னாடி இருக்கிறேன்டா பேசுற பேசுறேன்னு சொல்லிட்டே இருந்தா ஹீரோ கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம இருக்க இழந்துட்டோமா, இவ்வளவு கஷ்டப்பட்டோமேன்னு சொல்லி அவரும் கவலைப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏ அதுக்குள்ள ஒரு முடிவுக்கு வராதையா, கண்டிப்பா நல்லா தான் இருப்பான்ட்டு டேவிடும் ஹீரோ கிட்ட பேசுறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா சுத்தமா கண் இமைய கூட அசைக்காம அவன் அப்படியே அதே இடத்துல உட்கார்ந்த மாதிரியே இருக்க அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சிச்சான்ட்டு ரெண்டு பேரும் அங்க செமையா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட இருக்கிற ஒருத்தனை இழந்திருக்குமே அப்படின்னு சொல்லி அவ்வளோ வருத்தங்கிறது அவங்களுக்கு இருக்கும். பரவாயில்ல, அவனை திருப்பி மீட்டு கொண்டு வரக்காக இவ்வளவு முயற்சி பண்ணல, அது வரைக்கும் அது பெருசு தாண்டான்னு டக்கன் டேவிட ஆறுதல் படுத்த முயற்சி பண்ணா. டே டேவிட், ஏதாவது நடந்துச்சா என்ன, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கிறீங்கன்னு ஹீரோவோட குரல். ஹீரோ திருப்பி பேசுறான் அப்படின்னு பார்த்தோன்னே டேவிடா இருக்கட்டும் டக்கனா இருக்கட்டும் ரெண்டு பேருக்கு அவ்வளவு சந்தோஷம். கப்பல்ல இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியாம ஏய் என்னடா நடந்துச்சுன்னு கேட்டா, இல்ல ஹீரோ பேசுறான், அவன் சுயநினைவோட தான் இருக்கிறான்னு சொன்னோன்னே இப்போ இவங்க எந்த வேலைக்காக வந்தாங்களோ அந்த வேலைங்கிறது சொதப்பிருச்சு தான். ஆனா கமான், நம்ம கூட இருந்த ஒருத்தனை நாம காப்பாத்திருந்திருக்குமேனு சொல்லி எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷங்கிறது இருக்கும். அடுத்ததாக வேலைக்காக இறங்க இருக்கிற மத்த சேம்பர்ல இருக்கிற ஆளுங்க இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுமே என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பதட்டத்துல தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஹீரோ மயங்கி போன காணாம போன ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷத்துல கிட்டத்தட்ட எல்லாருமே மனசே இல்லாம போயிருந்திருப்பாங்க. எப்படியோ ஹீரோ பொழைச்சிட்டான்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பியா இருக்க. அதுவே ஹீரோக்கு தான் லைக் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மொத்த விஷயமும் கொஞ்சம் புரிய வரக்கு முன்னாடி எதுக்கு டேவிடும் டக்குன்னு இவ்வளோ சந்தோஷத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பேபேன்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் டீகம்ப்ரெஷன்ல இருப்பாங்க. ஒரு நாலு நாள் டீகம்ப்ரெஷன்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பியும் வீட்டுக்கு போறதா இருக்கும். ஹீரோவோட உடல்நிலை, பல்ஸ் இதெல்லாமே கரெக்டா இருக்கா என்னன்னு டேவிட் தான் செக் பண்ணிக்கிட்டு இருப்பாரா. அண்ட் அப்போ ஹீரோ கேட்பான், ஆக்சுவலி எவ்வளவு நேரம் நான் தண்ணிக்குள்ள இருந்தேன்னு கேட்டதுக்கு மேபி என்ன ஒரு நாற்பது நிமிஷம் இருக்குன்னு சொல்லுவாரா. ஆ நாற்பது நிமிஷமா, என்ன மயங்கி போய் ஒரு அரை மணி நேரம் இருக்குமா? ஆக்சுவலி மயங்குறதுங்கிறது அவ்வளோ ஒன்றும் எனக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப அமைதியாக இருந்தது. ஏதோ ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. என்னோட உடலை என்னாலேயே அசைக்க முடியல அப்படிங்கிறதையுமே என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. இப்போ எந்த ஒரு உணர்வுகளும் இல்லாமல் இருந்ததுங்கிறது ரொம்ப அமைதியாக இருந்தாலும் என்னோட என்னோட ஃபியான்சியை நான் இழந்துருவணுங்கிற கவலை தான் இருந்துச்சு. நான் இந்த வேலைக்கு கிளம்பி வரும்போதே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக திருப்பி வீடு திரும்பி வந்துருன்னு அவ சொல்லி தான் அனுப்பி விட்டா. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறது ஏற்பட்டிருந்துருச்சு. அவகிட்ட நான் என்ன பதில் சொல்றதுன்னு தான் தெரியல. இருந்தாலும் நான் இப்படி சொதப்பி விட்டங்காட்டி தான் உங்களோட வேலையுமே இன்னைக்கு பாலா போயிருச்சுல அப்படின்னு வருத்தப்படக்குள்ள, சும்மா இருடா, உன்னை இப்போ சேஃபா காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறத எங்களுக்கு பெருசா தெரியுது, வேலையை பத்தின கவலைகள்லாம் தூக்கி ஓரம் போடுன்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட ஃபியான்சியோட போட்டோவை அங்க செவரில் மாட்டி வச்சிருந்தான்ல, அதை கவனிச்ச டேவிட் அவரோட பேக்ல இருக்கிற அவரோட பொண்ணுங்களோட போட்டோவை எடுத்து பாக்குறாரு. ஆரம்பத்துல வந்த அன்னைக்கு ஹீரோ அந்த போட்டோலாம் வச்சிருக்கிறத பார்த்து அவரு கலாய்ச்சிருந்தாலும் டேவிடுமே தன்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருக்கிற தன்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்காக திருப்பியும் வீட்டுக்கு சேஃபா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வரணுங்கிற ஒரு உணர்வுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், திருப்பி வர முடியாமல் போயிருந்திருக்கலாம். அப்படி வர முடியாமல் போயிருந்தா நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமாக இருக்கிற நபர்களை இழந்திருப்போங்கிற அந்த வருத்தங்கிறது இருக்க தான் செய்யுது. அந்த டீகம்ப்ரெஷன் பீரியட்ல இருக்கிற ரெண்டாவது நாள் ஹீரோ அவனோட ஃபியான்சிக்கு கால் பண்ணிட்டு, அப்புறம் எப்படி இருக்கிற, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் திருப்பி உன்னை வீட்டில் வந்து மீட் பண்ணலான்னு இருக்கிறேன்னு சொல்லுவாரா. அவங்க ஃபியான்சிக்கு புரியல, ஏன்டா வேலை எது இல்லையாடான்னு கேட்டா, இல்லை வேலை இருந்துச்சு, பட் கப்பல்ல சில ப்ராப்ளங்கிற காரணத்துக்காக வேலைங்கிறது பாதியிலே நின்றுச்சு, அதனால இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கண்டிப்பா உன்னை வந்து நான் வீட்டில் மீட் பண்றேன் சரியான்னு காலை வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த டீகம்ப்ரெஷன் பீரியடோட நாலாவது நாள் கடைசி நாள். அதனால அந்த சேம்பர்ல இருந்து நம்ம ஆளுங்களை எல்லாரையுமே வெளியில எடுக்க ஹீரோவும் கிளம்பி போறதுக்கு முன்னாடி டக்கன் கிட்ட பேசிட்டு தான் போறான். ரெண்டு பேரும் ஒன்னா தான் பேசிக்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் டக்கன் சரி நீ கிளம்பு, நான் ஒரு பொருளை உள்ள மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க இருந்து போக வச்சதுக்கு அப்புறம் டக்கன் திருப்பி அந்த சேம்பருக்குள்ள போயிட்டு அப்படியே அதை சுத்தி முத்தி பாக்குறாரு. ஏன்னா இதுதான் அவரோட கடைசி ரொட்டேஷன், இதுதான் அவரோட கடைசி வேலை. அதனால தான் இவ்வளவு நாளா வேலை செஞ்ச இடத்த ஒரு தடவை பார்த்துட்டு போற மாதிரி அது எல்லாத்தையுமே அவர் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க டக்கன் கூட ரொம்ப வருஷமா இந்த வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மிஷினோட கேப்டனா இருக்கட்டும், அவருமே கேமரால இதெல்லாம் பார்த்துட்டு என்னமாமே உணர்ச்சிகள் பொங்குதோ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாரா. ஸோ அதுக்கப்புறம் இங்க ஹீரோவும் வீட்டுக்கு வந்தாருன்னா வந்தோடனே அவனோட ஒய்ஃபை பார்த்துட்டு அவங்க ஒய்ஃபும் சரி என்ன பிரச்சனை, எதனால திருப்பி வந்துட்டீங்கன்னுலாம் கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை, ஒரு டைவர் வந்து போய் கீழே மாட்டிக்கிட்டாரு, ஸோ அவரை திருப்பி ரெஸ்கியூ பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, கஷ்டமா தான் இருந்தது, இருந்தாலும் நாங்கள் அவரை சேஃபா வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லக்குள்ள சேஃபா வெளியே எடுத்துட்டீங்களா, இப்போ அவர் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபியான்சி கேட்கும்போது ஹீரோ அமைதியாவே இருப்பானா. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அப்படின்னா போய் மாட்டினது நீ தானடான்னு சொல்லி அப்படியே லைக் தலையிலாம் கை வச்சுட்டு அவங்களால நம்பவே முடியல, கடலுக்கு அடியில போய் மாட்டிக்கிட்டு திருப்பி வந்திருந்திருக்கானா, எப்படியோ திருப்பி கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான்டான்னு சொல்லி அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்க ஹீரோவும் ஆறுதல் படுத்துற விதமா கவலைப்படாத, நான் எங்க போனாலும் கண்டிப்பா உன்னை நோக்கி நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ அப்படியே சில வாக்கியங்கள், இது ஒரு உண்மை கதை தான். நம்ம ஹீரோ எப்படி அந்த கடலுக்கு அடியில மாட்டிட்டு திருப்பி அவனுக்கு உயிர் வந்துச்சு அப்படிங்கிறத ஈவன் அது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கூட ஒரு மெடிக்கல் மிராக்கல்ங்கிற மாதிரி தான் பாக்குறாங்களாமா. இப்போ அப்படியே ரியல் லைஃப் ஹீரோ அவரோட ஃபியான்சி கூட அந்த மேரேஜ் எல்லாம் பண்ணியிருந்திருப்பார்ல, ஸோ அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் ஒரு பக்கமும், இந்த மேரேஜ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் லைக் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்துச்சுல, இதுல இருந்து ஒரு மூணு வாரம் கழிச்சு எந்த வேலையை முடிக்காம அவங்க திருப்பி வந்தாங்களோ அதே வேலையை முடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ டேவிட் அப்புறம் டக்கன் அவங்க போயிருந்திருப்பாங்க ரியல் லைஃப்ல. அப்படி ரியல் லைஃப்ல திருப்பி அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள இறங்கும் போது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, அதுலயும் போன தடவை மாதிரியே சொதப்பிடாதடா கிறிஸே அப்படின்னு சொல்லி ஹீரோவை கலாய்க்கிற மாதிரி இருக்க அங்கே இந்த ஒரு படத்தையே முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான நிறைய படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, thank you.